ஓ, இவ்வளோதானுங்களா?
ஒன் டைம் தான், ஒன் டைம். நல்லா உங்களுக்கு வேலை புகை வரும் உங்களுக்கு இதில். நல்லா ஃபிஃப்டி ஜி.
ஓ, சூப்பராக இருக்குண்ணா.
ஸோ நல்லா தாராளமாக ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோ வரைக்கும் வெயிட் கெப்பாசிட்டி இருக்கும். அதே மாதிரி இருபது இருபத்தஞ்சு கிலோ மைலேஜ் தரும் உங்களுக்கு. ஏழாயிரத்தி ரூபாய் எதை எடுத்தாலும் ஏழாயிரத்தி ஐநூறு கான்செப்ட் தான். R one five, R twenty, R thirty சூப்பராக இருக்கும்.
okay.
கையில் ஆக்சிலேட்டர், காலில் பிரேக்கு, வீல் லைட்டு, இதெல்லாமே மார்க்கெட்டில் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் விற்கிறாங்க.
ஓ
வெஸ்பால யார்ட்டையுமே கிடையாது தமிழ்நாட்டில், நம்மகிட்ட மட்டும் தான் இருக்குது.
ஓ ஓகே.
தாராளமாக ஒரு பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசு புள்ள வரை ஓட்டக்கூடிய ஒரு பெரிய ஸ்கூட்டி. கீ வந்துடும், ஃபுல் லைட் செட்டப் பயங்கரமாக இருக்கும் வண்டி.
இங்கே பாருங்க.
ஃப்ரண்ட் போட்டு காலை தூக்கி மேலே வச்சுக்க வேண்டியது.
ஓகே அண்ணா, இப்போ நீங்கள் எத்தனை கிலோ இருப்பீங்க?
திரும்ப நான் நூறு நூறு கிலோ தான். வண்டி சூப்பராக போகும்.
ஓ சூ
அதே ரிவர்ஸ் பேக் இருக்குது, எல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும், அருமையாக இருக்கும்.
ஓ ஓகே.
வண்டி ஃப்ரீயாக உட்காரலாம், பிரச்சனை இல்லை.
நால்
யாராலும் தர முடியாத ரேட்டு நாலாயிரம் ரூபா. இது சிங்கிள் பேட்டரி சிங்கிள் மோட்டர் வரக்கூடியது. வேறு எந்த வண்டியிலுமே லெதர் சீட் கிடையாது. இந்த வண்டியில் மட்டும் லெதர் சீட்டு, இண்டிகேட்டர் எல்லாமே சூப்பராக இருக்கும். மின்னும் அப்படியே வண்டி எல்லாத்துலேயுமே ரெட்டு ப்ளூ பிளாக் எல்லா கலருமே இருக்குது.
ஓகே
இங்கே ஒரு நாலு மோட்டர் அப்படின்னா நாலு வீலே நாலு மோட்டர் வரும்.
ஓகே.
நாலு வீலே வரக்கூடிய இந்த மோட்டர் வண்டி ஜீப் எல்லாமே வெறும் ஐயாயிரத்தி ரூபாய் நான் ஆஃபர் ரேட்டில் தரேன். அடுத்து வெஸ்பால ரெண்டு ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று கால் ஆக்சிடென்ட், ஒன்று கையில் ஆக்சிடென்ட். கால் ஆக்சிடென்ட் வந்து ஆறாயிரம் ரூபா, கையில் ஆக்சிடென்ட் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. சிஓடி அப்படின்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா கொரியரில் அமுச்சு விட்டு காசு வாங்குற மாதிரி பண்ணுவாங்க. அது கிடையாது. நம்ம ஏகச் கிட்ஸ்காரரை பொறுத்த வரைக்கும் சிஓடி அப்படின்னா ஏ ஸ்டாஃப் உங்க பெட்டியை எடுத்து நீங்க எதை சூஸ் பண்றீங்களோ அந்த ஜாமான் எடுத்து உங்க வீடு தேடி வருவாங்க. பிரச்சனை வந்து கால் பண்ணுங்க, ஏ ஸ்டாஃப் உங்க வீடு தேடி வருவாங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி.
அண்ணா, குழந்தைங்க ஓட்டுற காரு பைக்லாம் எல்லா பக்கமே கிடைக்குது.
கண்டிப்பாக திருச்சியில் மூணு விஷயத்துக்காக நான் பண்ணிட்டு இருக்கோம்.
திருச்சியில் நீங்கள் என்ன ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று ரேட்டு, எல்லாரும் சொல்கிறதா என்கிட்ட ரொம்ப கம்மி கம்மின்னு. நான் அடுத்தடுத்து ரேட்டெல்லாம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் கம்மியாக கூட நீங்களே சொல்லுங்கள்.
ஓ ஓகேங்கண்ணா.
ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா சிஓடி. சிஓடி அப்படின்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா கொரியரில் அமுச்சு விட்டு காசு வாங்குற மாதிரி பண்ணுவாங்க. அது கிடையாது. நம்ம ஏகச் கிட்ஸ்காரரை பொறுத்த வரைக்கும் சிஓடி அப்படின்னா ஏ ஸ்டாஃப் உங்கள் பெட்டியை எடுத்து நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஜாமான் எடுத்து உங்கள் வீடு தேடி வருவாங்க.
ஓகே.
தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்கள் வீட்டுக்கே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு பேமெண்ட் வாங்குறது தான் சிஓடி நம்ம கடையை பொறுத்த வரைக்கும்.
ஓ ஓ சூப்பர்ண்ணா.
சும்மா கொரியரில் டைப் பண்ணுறது கிடையாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ்.
ஓ
சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே மூணு மாதம் இருக்குது, ஆறு மாதம் இருக்குது, ஒரு வருஷம் இருக்குது வாரண்டின்னு சொல்கிறாங்க. நம்பாதீங்க, அதான் நடக்கிறப்ப தெரியும். நம்ம சொல்கிற ஓப்பனாக கேரண்டி வாரண்டி கிடையாது. பட் பிரச்சனை வந்து கால் பண்ணுங்க, ஏ ஸ்டாஃப் உங்கள் வீடு தேடி வருவாங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு சார்ஜபிள் சர்வீஸ் தான் காசு வாங்கிக்குவாங்க.
ஓ
சும்மா கொரியர் அனுப்பி விடுங்க, நான் பார்த்து தரேன், சரி வாரண்டி அந்த மாதிரி ஃபேக் கமிட்மெண்ட் நம்ம கொடுக்க மாட்டோம்.
ஓ ஓகேங்கண்ணா.
So first of all do C O D, ரெண்டாவது டோர் ஸ்டெப் சர்வீஸ் இருக்குது, மூணாவது ப்ரைஸ்.
oh okay.
வாங்க வரிசையாக ப்ரைஸ் பார்க்கலாம்.
ஓகேங்கண்ணா.
எப்படி தமிழ்நாட்டில் எங்கேயும் கிடைக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் அவர் ரேட்டை பார்ப்போம். பைக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் நாலாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி பைக் இந்த மாதிரி பைக்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரம் பட்ஜெட்டில் வரக்கூடியது.
ஓ, இந்த பைக்குங்களா? ஓகேங்கண்ணா.
நல்லா ஒரு சூப்பராக காலில் ஆக்சிலேட்டரு, கையில் ஆக்சிலேட்டர் இருக்குது, எல்லாமே நாலாயிரம் ரூபாய் எடுத்தாலும்.
ஓகேங்கண்ணா.
அது அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பார்த்தீங்கன்னா மூணு வீல் பைக், போலீஸ் பைக்கு நாலாயிரத்தி ஐநூறுவா ஒரு நார்மலாக நாலு வருஷம் ஓட்டலாம். அடுத்து ஒரு நாலு வருஷம் ஓட்டம் ஏடிவி மினி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா. அடுத்து ஐயாயிரம் ரூபாய்க்கு ராயல் என்ஃபீல்டு புல்லட், அது அஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் ராயல் என்ஃபீல்டு தரேன், ஐயாயிரம் ரூபா தான், அஞ்சு வருஷம் ஓட்டலாம்.
ஐயாயிரம் ரூபாய்க்கு ராயல் என்ஃபீல்டு. ஓகே, சூப்பர்.
அடுத்து ஒரு அஞ்சு வருஷம் ஓட்டக்கூடிய பொம்பளை பிள்ளை பாப்பா ஓட்டக்கூடிய வண்டி வெறும் நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு தரப்போறேன்.
சூப்பராக இருக்குண்ணா இது.
ஸ்கூட்டி சூப்பராக இருக்கும், அருமையான வண்டி.
ஓகே.
மூணு நாள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மூணு நாலு கலர் இருக்குது. கலர் வெரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு கையில் ஆக்சிடென்ட், காலில் பிரேக் வச்சு ஒரு பைக் டைப்பில் சூப்பராக வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு தரப்போறேன்.
ஓ
அடுத்து ஐயாயிரத்தி ரூபாய்க்கு ஒரு ஸ்கூட்டி, ஒரு ஆறு வயசு வரைக்கும் ஏழு வயசு ஓட்டக்கூடிய ஒரு சூப்பராக இருக்கு வண்டி, அருமையான வண்டி, நல்ல மூவ்மெண்ட்.
ஆனால் இந்த மாடல்லாம் புதுசாக வந்திருக்கு தானே?
வெறும் ஐயாயிரத்தி ரூபாய்க்கு தரப்போம். அடுத்து வெஸ்பால ரெண்டு ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று காலில் ஆக்சிடென்ட், ஒன்று கையில் ஆக்சிடென்ட்.
ஓகே.
காலில் ஆக்சிடென்ட் வந்து ஆறாயிரம் ரூபா, கையில் ஆக்சிடென்ட் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. இதெல்லாம் ஆமா, தாராளமாக ஒரு ஏழு வயசு பிள்ளை வரைக்கும் ஃப்ரீயாக ஓட்டிக்கலாம்.
ஐநூறுரூவா டிஃப்ரெண்ட். ஓகே. ஓகே.
இல்ல அதுக்கு மேல கொஞ்சம் பெருசா வேணும் அப்படின்னா அடுத்து பாருங்க, எட்டாயிரத்தி ரூபாய்க்கு தரப்போறேன் இந்த வண்டியை. எட்டாயிரத்தி ரூபாய்க்கு டபுள் சீட்டு, பெரிய பெரிய மாடல், பெரிய மாடல்.
ரெண்டு பேரும் உட்காந்துக்கலாம் போல.
ரெண்டு பேருக்கு பார்த்து உட்காந்துக்கலாம். இல்ல ஒரே ஒரு உட்காரணும் அப்படின்னா இதை கழட்டி விட்டோம்னா பெரிய பிள்ளைங்க ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். வெறும் எட்டாயிரத்தி ரூபாய்க்கு தரப்போறேன்.
ஓகேங்கண்ணா.
அதுக்கு மேல எனக்கு பைக் வேணும், பெரிய பைக்கா வேணும் அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பாருங்க. ஏழாயிரத்தி ஐநூறு எதை எடுத்தாலும் ஏழாயிரத்தி ஐநூறு கான்செப்ட் தான். R one five, R twenty, R thirty சூப்பராக இருக்கும். கையில் ஆக்சிலேட்டர், காலில் பிரேக்கு, வீல் லைட்டு, இதெல்லாமே மார்க்கெட்டில் பன்னெண்டாயிரம் பதிமூணு ரூபா விற்கிறாங்க. நம்ம கடையில் வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு.
ஓ இது நானே வெளியே பார்த்துருக்கேன் நான், ரேட்டெல்லாம் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்ட்டு.
கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா யாராலும் தர முடியாத ரேட்டு ஏழாயிரத்தி ஐநூறுவா. கையில் ஆக்சிலேட்டர், காலில் பிரேக்கு, வீல் லைட்டோட சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே டுவெல் வோல்ட் பேட்டரி பேட்டரி வந்துடும், சார்ஜ் எல்லாமே கொடுத்துருவோம்.
இது வீல் லைட் இது
வீல் எல்லாத்துலேயுமே லைட், வீல் லைட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு கலர் வரும், ரெட்டு, ப்ளூ, பிளாக்.
சூப்பராக இருக்கு. ஓ
எந்த மாடல், இது மூணு மாடல் இருக்கு. மூணு மாடல்லையுமே மூணு கலர் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
எந்த கலர் வேணா நீங்க எடுத்துக்கலாம், உங்க விருப்பம் போல எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பாருங்க.
இது ஹெட்லைட்டும் வந்துரும் போல இருக்கு.
ஹெட்லைட் சூப்பராக இருக்கும், வீல் லைட்டோட சூப்பராக இருக்கும் வண்டி.
இது பாருங்க.
அருமையான மாடல் வண்டி, வெறும் பத்தாயிரம் ரூபாய். இது வேணா எடுத்துக்கலாம் நீங்க. எல்லாமே பேபி பிராண்டு, பவர் டாய்ஸ், எல்லாம் கம்பெனி பிராண்டட் ஐட்டம் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க அப்படின்னா ஃபெராரி பைக் வெறும் பத்தாயிரத்தி ரூபாய்க்கு. ஒரு பன்னெண்டு வயசுக்குள்ள ஓட்டலாம். பன்னெண்டு பன்னெண்டு வயசு பையன் ஓட்டிக்கலாம் அந்த வண்டியை. தாராளமாக ஒரு எண்பது கிலோ தாங்கக்கூடிய வண்டி வெறும் பத்தாயிரத்தி ஐநூறுவாய்க்கு. அடுத்து இந்த வண்டி வெறும் பதினோராயிரம் ரூபா.
ஓ ஓகே.
பதினோரு ரூபாய்க்கு சைடு ஸ்டாண்டர்ட் கொடுத்துருவோம். சப்போர்ட் வீல் இல்லைனாலும் பரவாயில்ல. இந்த இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா வீல் லைட் வந்துடும். சப்போர்ட் வீல் வேணாம், என் பிள்ளை பெரிய புள்ள, சப்போர்ட் வீல் வேணாம்னா கழட்டி விட்டலாம். வண்டி நிப்பாட்டுறதுக்கு சைடு ஸ்டாண்ட் இருக்கு உங்களுக்கு.
ஓகேங்க.
நல்லா தாராளமாக இந்த வண்டி பெரிய வண்டி வெறும் பதினோரு ரூபாய்க்கு.
அண்ணா இப்போ இந்த வண்டியில வந்து சார்ஜ் எவ்வளோங்க நிற்கும்?
எல்லா வண்டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா twelve volt, six volt battery, twelve volt battery.
ஓகேங்கண்ணா.
Minimum three to four hours charge போடணும். பகலில் தான் போடணும், நைட்டில் போடக்கூடாது.
Okay.
Three to four hours போட்டோம் அப்படின்னா மினிமம் ஆறு ஆஃப் அன் ஹவர்லேருந்து அதிகபட்சம் ஒரு நாள் வரைக்கும் தாங்கும். இதெல்லாம் பிள்ளைங்க ஓட்டுற பிள்ளைங்களோட வெயிட்டை பொறுத்து, ஓட்டுற இடத்த பொறுத்து டைமிங் சேஞ்ச் ஆகும்.
ரோடு கண்டிஷன்.
டைமிங் சேஞ்ச் ஆகும். Minimum half an hour backup கிடைக்கும், மேக்ஸிமம் ஒன் ஹவர் வரைக்கும் கிடைக்கும்.
ஓ
யூஸ் பண்ணுற டைமிங்கை பொறுத்தா யூஸ் ஆகும் உங்களுக்கு.
அண்ணா இப்போ அடுத்தது எது காட்டுறீங்க?
அடுத்து பார்த்தீங்கன்னா வெஸ்பால யார்கிட்டயுமே கிடையாது தமிழ்நாட்டில், நம்மகிட்ட மட்டும் தான் இருக்குது.
ஓகே.
தாராளமாக ஒரு பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசு புள்ள வரை ஓட்டக்கூடிய ஒரு பெரிய ஸ்கூட்டி தாராளமாக இருக்கு. இதுல கீழே கொடுத்துருக்காங்க. இதுல கீ வந்துடும். ஃபுல் லைட் செட்டப் பயங்கரமா இருக்கும் வண்டி.
ஆர்ஜிபி லைட் எல்லா பக்கம்.
புது மாடல், புது மாடல், புது இதுல சைட் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க இந்த வண்டியை. இந்த வண்டியை இதே மாதிரி உங்களுக்கு பெரிய வண்டி தாராளம் நூறு கிலோ தான் நானே ஓட்டி காட்டுறேன். நூறு கிலோ தாங்கக்கூடிய வண்டி, பதினஞ்சு வயசுல ஓட்டலாம். பொம்பளை பிள்ளை பாப்பாக்காக இந்த வண்டியை விட்டுருக்காங்க.
ஓகே.
சூப்பராக இண்டிகேஷன் இங்கே இருக்கு. ஹேண்ட் ஆக்சிலேட்டர், கையில் ஆக்சிலேட்டர், காலில் பிரேக்கு, வீல் இண்டிகேஷன் எல்லாமே அதில் வரும். சூப்பராக இருக்கும். நல்லா அருமையாக லைட் செட்டப்போட கொடுத்துருக்க இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் ரேட்டில் வெறும் பதினொன்றாயிரத்தி ஐநூறு.
ஆனா ஒரிஜினல் வண்டி மாதிரியே இருக்கு.
சூப்பராக இருக்கும். வெறும் பதினொன்றாயிரத்தி ஐநூறு இந்த வண்டி நம்ம விட்டு ரிவ்யூ பண்ணியிருக்கிறோம். நல்லா அருமையாக இருக்கும். பெருசு, நூறு கிலோ வெயிட் தாங்கக்கூடிய வண்டி. இந்த லேடிஸ் பாப்பாக்காக பதினொன்று ஐநூறு. அடுத்து பாருங்க இந்த வண்டி பசங்களுக்கு பெரிய வண்டி, நூறு கிலோ வரையும் தாங்கக்கூடிய இந்த பெரிய வண்டி.
நூறு கிலோ கெப்பாசிட்டி.
நூறு கிலோ கெப்பாசிட்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டு வெறும் பதினோரு ரூபாய் தரேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குது. வெறும் பதினோராயிரம், நூறு கிலோ தாங்கும் பெரிய வண்டி. அருமையாக லைட் செட்டப் சூப்பர். இதில் லைட்டு, மியூசிக் எல்லாம் பென் பென்ட்ரைவ் ஆப்ஷன் எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ஓகே. மியூசிக் இருக்குங்களா?
மியூசிக் இருக்குது, மியூசிக் மோட் இருக்குது, ப்ளூடூத் இருக்குது, பென்ட்ரைவ் ஆப்ஷன்ஸ் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்கும்.
ஓகே.
மேக்ஸிமம் இந்த வண்டி எல்லாத்துலேயுமே ப்ளூடூத்து, பென்ட்ரைவ் மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே வந்துடும் வந்துடும் உங்களுக்கு.
ஓ ஓகே
நல்லா பெரிய வண்டி. இந்த வண்டி நான் பெயிண்டிங்னால நம்ம வெறும் பதினோரு ரூபாய்க்கு தரப்போகிறோம்.
ஓகே
இதில் பெயிண்டிங் வெரைட்டிஸ் சேம் பிளாக் தான், மாடல் தான், ஃபேஸ் மட்டும் வித்தியாசம் வரும். இது எல்லாமே பன்னெண்டாயிரம் ரூபா.
ஓகேங்க. ஆனால் இதெல்லாம் வந்து பெயிண்டிங் பண்ணினது.
இதெல்லாம் பெயிண்டிங், ஸ்ப்ரே பெயிண்டிங் உள்ளது. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாயிரம் பட்ஜெட்டில் தரப்போகிறேன்.
ஓ ஓகேங்க. ஓகே.
நல்லா பெரிய வண்டி எல்லாமே பாருங்கள், சூப்பராக நூறு கிலோ தாங்கும்.
இப்போ இண்டிகேட்டர்லாம் எப்படி வந்திருக்குன்றது.
இந்த வண்டியில் பாருங்க லெதர் சீட்டு. இந்த வண்டி லெதர், வேறு எந்த வண்டியிலுமே லெதர் சீட் கிடையாது. இந்த வண்டியில் மட்டும் லெதர் சீட்டு, இண்டிகேட்டர் எல்லாமே சூப்பராக இருக்கும். மின்னும் அப்படியே வண்டி எல்லாத்துலேயுமே ரெட்டு, ப்ளூ, பிளாக் எல்லா கலருமே இருக்குது.
ஓகே.
எதை எடுத்தாலும் பன்னெண்டு ரூபா. எந்த மாடல் எதை எடுத்தாலும் பன்னெண்டு ரூபா.
ஆனால் அந்த வண்டியில் நம்மளே ஓட்டலாம் போல இருக்கு.
எல்லா வெயிட்டையும் ஓட்டலாம், சூப்பராக ஓட்டும் உங்களுக்கு.
ஓகே
எல்லாம் பன்னெண்டு ரூபா பட்ஜெட்டில் கூட நூறு கிலோ தாங்கக்கூடிய வண்டி.
ஓகேங்கண்ணா.
இந்த வண்டி நான் பெயிண்டிங்னால பதினோராயிரம் பட்ஜெட் மட்டும். இந்த வண்டி பதினோராயிரம் ரூபா நான் budget.
இது மட்டும்.
Painting red, blue, black மூணு கலருமே வந்துடும். சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
ஒரு ஏடிவி, ஒரு பெரிய ஏடிவி மாதிரி ஓட்டுற வண்டி, பெரிய வண்டி வேணும் அப்படின்னா இந்த இருக்குது, சூப்பராக இருக்கும் பெரிய ஏடிவி பைக்கு.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே இருபத்தஞ்சி முப்பது ரூபா விற்கிறாங்க.
ஓகேங்கண்ணா.
நம்மள்ட்ட ஆஃபர் ரேட்டு இது நம்ம கடையில் இருபது ரூபா விற்றுருந்தோம். இப்போ ஆஃபர் ரேட்டு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்.
பதினேழாயிரத்தி ஐநூறு.
பதினேழு ஐநூறு மட்டும்.
அண்ணா இப்போ இன்னொரு டவுட் என்னென்னா, இப்போ இந்த வண்டியில் ஸ்பீடு எவ்வளோண்ணா போகும்?
அது தாராளமாக ஒரு பத்து டு இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு போகும்.
ஓகே
பத்து டு இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு போகும். வண்டி பெரிய வீலு, நாலு வீலு நாலு மோட்டர் இருக்குது. டுவெல் வோல்ட் பெரிய பேட்டரி உள்ள கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. சரி, வண்டி ஆன் பண்ணுறோம்.
ஓகேங்கண்ணா.
வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு. நல்லா ஃப்ரீயாக உட்காந்து நம்மளே உட்காந்து ஃப்ரீயாக ஓட்டலாம். நல்லா உட்காந்து ஃப்ரண்ட்டு போட்டு காலை தூக்கி மேலே வச்சுக்க வேண்டியது.
ஓகே அண்ணா, இப்போ நீங்கள் எத்தனை கிலோ இருப்பீங்க?
திரும்ப நான் நூறு நூறு கிலோ தான். வண்டி சூப்பராக போகும்.
ஓ சூ
அதே ரிவர்ஸ் பேக் இருக்குது, எல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும், அருமையாக இருக்கும்.
ஓ ஓகே
வண்டி ஃப்ரீயாக உட்காரலாம், பிரச்சனை இல்லை. அதாவது நூறு நூறு கிலோ தாங்கக்கூடிய வண்டி இந்த வண்டி. இது நம்ம ஆஃபர் ரேட்டு வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறுவா மட்டும்தான்.
ஓகேங்கண்ணா. சூ அண்ணா இது என்ன வண்டிங்கண்ணா?
சூப்பராக இருக்கும் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பைக்குங்க. சின்ன பிள்ளைங்க ஓட்டுறதுக்காண்டி ஒரு ஐம்பது சிசியில் வரக்கூடிய பெட்ரோல் பைக்கு.
ஓ ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே இருங்க கிக் ஸ்டார்ட் வண்டி வண்டி சாவி கொடுத்துருவாங்க.
ஓகே.
வண்டி ஆன் ஜஸ்ட் நம்ம வந்து ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த
ஓ இவ்வளோ தானுங்களா?
ஒன் டைம் தான், ஒன் டைம் நல்லா உங்களுக்கு நல்லா புகை வரும் உங்களுக்கு. இதில் நல்லா ஃபிஃப்டி சி இது ஃபிஃப்டி இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பராக இருக்குண்ணா.
இதை ஆஃப் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓ இது ஆஃப் வச்சுங்களா?
இது வந்து ஃபிஃப்டி சிசியில் வரும்.
ஓகே.
ஃபுல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதில் battery twenty four volt battery கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நம்ம செல்ஃபும் போட்டு எடுத்துக்கலாம் வண்டி உங்களுக்கு.
ம்
இதில் ரெண்டு வீல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ரப்பர் வீல், ஏர் பிடிச்சி ஓட்டுறது தான் உங்களுக்கு.
ஓ டிஸ்க்கு. ஓகே
ஸோ நல்லா தாராளமாக ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோ வரைக்கும் வெயிட் கெப்பாசிட்டி இருக்கும். அதே மாதிரி இருபது இருபத்தஞ்சு கிலோ மைலேஜ் தரும் உங்களுக்கு. ஸோ இப்போ வரக்கூடிய இப்போ எல்லாமே ட்ரெண்டிங்கில் இருக்க மாடல் நம்மகிட்ட இருக்குது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஆஃபர் ரேட்டு வெறும் இருபத்தி மூணு ரூபாய்க்கு நம்ம தரப்போகிறோம்.
ஓகேங்கண்ணா. இந்த வண்டி வந்து எத்தனை வயசுக்கு மேலே நான் ஓட்டலாம்?
ஏழு வயசுலேருந்து உங்களுக்கு அட்வைசபிள். ஏழு வயசுலேருந்து தாராளமாக ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு வச்சு ஓட்டிக்கலாம்.
ஓகே.
ஒன்லி ஃபார் ஏரியாக்குள்ள மட்டும் தான் ஓட்டணும். மெயின் ரோட்டில் ஓட்டுறதுக்கு அட்வைசபிள் கிடையாது. ஜஸ்ட் ஃபார் ஃபன், ஆசை கேப் பிள்ளைங்களுக்கு ஓட்டக்கூடிய பேர் கண்ட்ரோல் தாராளம், பேரண்ட்ஸோட கண்ட்ரோலில் தாராளமாக ஒரு வண்டி கற்றுக்கிற கான்செப்ட்டில் வச்சு சைக்கிள் ஓட்டுற தெரிஞ்ச பிள்ளைங்க தாராளமாக ஓட்டக்கூடிய வண்டி தான் அது.
ஓ ஓகே. அதாவது பேரண்ட்ஸ் கண்ணு முன்னாடி ஓட்டுற மாதிரி இருந்தால் தாராளமாக ஓட்டலாம். ஓ ஓகே ஓகேங்கண்ணா.
இது வந்து உங்களுக்கு மார்க்கெட் ரேட் வந்து முப்பத்தஞ்சு ரூபா வித்துட்டு இருக்காங்க. நம்ம ஆஃபர் ரேட் இருபத்தி மூணு ரூபா கொடுக்குறோம் நம்ம ஏஹெச் கிட்ஸ் கார்னரில்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த ஒரு மாடல் தான் இருக்காங்களா இல்லை வேறு மாடல் இருக்கா?
இதில் எதோ ஏகப்பட்ட கலர்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா red red blue, green, yellow, white எல்லாமே கலர் இருக்குது.
ஓகே.
இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரூபா வரும் டேட் ப்ளஸ்.
ம் ஓகே.
அந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் ரேட் எல்லாமே ஆஃபரில் இருக்குது. இப்போ இந்த மாடல் தான் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. லோ பட்ஜெட்டில் வரக்கூடிய வண்டி இது வண்டி. அடுத்து காரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டார்டிங் பண்ண நாலாயிரம் ரூபா ஸ்டார்ட் பண்ணுறேன் வித் ரிமோட்டோட ஆஃபர் ரேட்டு.
ஓ ஓகே. ஆ
யாராலும் தர முடியாத ரேட்டு நாலாயிரம் ரூபா. இது சிங்கிள் பேட்டரி சிங்கிள் மோட்டர் வரக்கூடியது.
ஓகேங்கண்ணா.
இந்த வண்டி ஆன் பண்ணுறோம்.
நல்லா ஸ்டார்ட் ஆகி சூப்பராக இருக்கும் வண்டி உங்களுக்கு.
ஓகே.
ரிமோட்டில் இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் கியர் இருக்குது. ஃப்ரண்ட் அழுத்தி காலில் ஆக்சிடென்ட் அழுத்தும் போது வண்டி ஃப்ரண்ட் மூவ் ஆகும், பேக் போட்டால் பேக் மூவ் ஆகும்.
ஓ, அங்கே அமுக்குனா வரும். ஓகே. ஓ, ஓகேங்கண்ணா.
இதே ஆப்ஷன் நம்ம ரிமோட்டு கொடுத்தோம். ரிமோட் சார்ஜோட வெறும் நாலாயிரம் ரூபா. மார்க்கெட்டில் யாராலும் தர முடியாது.
ஓ, குழந்தைங்க ஓட்ட முடியாது அப்படின்னா பேரண்ட்ஸ் ஓட்டலாம், அவங்கள உட்கார வச்சு.
தாராளமாக தாராளமாக ஒரு மேக்ஸிமம் ஒரு மூணு மூணு ரூபா வச்சு ஓட்டக்கூடிய ஒரு சின்ன காரு.
ஓகே.
இது நாலு ரூபா பட்ஜெட்டில் எஃப் ஒன் கார் இருக்கு இல்லையா, அந்த பட்ஜெட்டில் ஓட்டக்கூடிய காரு.
ஓகேங்கண்ணா. ஆமாம்மா, அந்த மாடலு.
இதை வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன்று பேரண்ட் கண்ட்ரோலாகவும் தள்ளிட்டு போய்க்கலாம், பேரண்ட் கண்ட்ரோலாக தள்ளிட்டு போய்க்கலாம், கோ கார்ட் டைப்பில்.
ஓ, ட்ராலி மாதிரி. ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா மேனுவலாக ஓட்டிக்கலாம். சரி, வண்டி ஆன் ஆஃப் பண்ணிட்டேன். வண்டி ஆன் ஆஃப் பண்ணிட்டேன்னா வண்டிக்கு இது ஃப்ரண்ட்டு போகிறது பட்டன், ஃப்ரண்ட்டு ரிவர் இது திரும்புறதுக்கு ரைட் சைடு திரும்புறதுக்கு டேர்னிங் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இது பட்டன் தான் வரும்.
ஓ, இதில் வந்து பட்டன் தான் வருங்களா?
இதில் ரிமோட்லேயும் ஓட்டிக்கலாம், ரிமோட்டு கொடுத்துருவோம்.
ஓகே. ஓ, இதுக்கு ரிமோட். ஓகே.
இந்த காரை பொறுத்த வரைக்கும் ஆஃபர் ரேட்டு வெறும் நாலாயிரத்தி எட்நூறுரூவா மட்டுமே இந்த கார்.
ஓ, ஓகேங்கண்ணா.
இதில் வந்து மூணு வெரைட்டிஸ் கலர் இருக்குது, ரெட்டு, ப்ளூ, எல்லோ. இது பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி எட்நூறுவா.
ஓகே.
ரிமோட்லேயும் ஓட்டிக்கலாம், மேனுவலாக ஓட்டிக்கலாம், பேரண்ட் கண்ட்ரோலும் வந்துடும். அடுத்து ஒரு கார் டைப்பில் வேணும் அப்படின்னா இந்த இதெல்லாம் ஐயாயிரம் ரூபாய்க்கு தரப்போறேன்.
ஓ, ஓகேங்க. ஐயாயிரரூவா.
Single motor, single battery, colour options எல்லாமே இருக்குது. Red, blue, black, yellow, green எல்லா கலருமே இருக்குது.
ஓகேங்கண்ணா.
ஐயாயிரம் ரூபாய்க்கு தரப்போறேன். ரிமோட்லேயே ஓட்டிக்கலாம், மேனுவலாக ஓட்டிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இந்த model Z four model car B M W ஏழாயிரத்தி ஐநூறு. அடுத்து எட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு கார். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி வரக்கூடிய கார்.
ஓ,
ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு ஃப்ரீயாக ஓட்டலாம். ஆமாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரம் ரூபா பெரிய வண்டி, நல்லா ஒரு ஆறு ஏழு வயசு ஓட்டக்கூடிய வண்டி, டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி வரும்.
இதெல்லாம் இன்னும் பெரிய பசங்க ஓட்டுறது. ஓகே.
இந்த வண்டி வெறும் எட்டாயிரம் ரூபாய் தரப்போறேன்.
ஆனால் இது ஒரு ஆள் தான் உட்கார முடியும், அப்படி தானே?
நல்லா ஃப்ரீயாக உட்காரலாம், ஒரு ஆளாக இருந்தாலும் நல்லா ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம்.
ஓகே.
நல்லா வண்டி நீளமான வண்டி, கால் ஆக்சிடென்ட், ரிமோட் எல்லாமே வந்துடும், இன்பில்ட்டாக வந்துடும்.
இது எக்ஸலேட்டர் உள்ளே வந்துடுமாங்கண்ணா?
இந்த வண்டியில் ஆஃபர் ரேட் வெறும் எட்டாயிரம் மட்டுமே தரப்போறேன்.
ஓ, ஓகே.
இப்போ பார்க்கக்கூடிய செக்ஷன் தான் ஜீப் செக்ஷன்.
ஓகே.
ஆஃபர்லாம் பாருங்க, இப்போ அடிச்சு போய் பயங்கரமான ஆஃபரை தரப்போறேன் பாருங்க. ஜீப்பை பொறுத்த வரைக்கும் நாலு மோட்டர் வச்ச வண்டி மார்க்கெட் ரேட்டில் மினிமம் ஆறாயிரத்தி ஐநூறு ஏன் ஆறு ரூபாய் கூட விற்கிறாங்க.
அதான் நாலு மோட்ரு வருங்களா?
நாலு மோட்ரு நாலு வீலே வச்சு டபுள் பேட்டரி வச்சு நம்ம வந்து வெறும் ஆஃபர் ரேட்டு வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஓகே.
இங்கே ஒரு நாலு மோட்டர் அப்படின்னா நாலு வீலே நாலு மோட்டர் வரும்.
ஓ, ஓகே.
நாலு வீலே வரக்கூடிய இந்த மோட்டரு வண்டி ஜீப் எல்லாமே வெறும் ஐயாயிரத்தி ரூபாய் நான் ஆஃபர் ரேட்டில் தரேன். இந்த மாடல் இன்னொரு மாடல் பிஎம்டபிள்யூ மாடல் இருக்கு.
ஓகேங்க.
ரெண்டுமே எதை எடுத்தாலும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, யாராலையும் தர முடியாத ரேட்டு.
ஓகே.
அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வருங்க ஐயாயிரத்தி எட்நூறுவா ரேட்டுக்கு அஞ்சு எட்நூறு, நாலு வீலே நாலு மோட்டர் வச்சு சூப்பராக இருக்கும் வண்டி.
ஓகே. அண்ணா, இப்போ இதில் எத்தனை கலர்ஸுங்கண்ணா இருக்கும் நம்மள்ட்ட?
எல்லாத்துலேயுமே ரெட்டு ப்ளூ, ரெட்டு இருக்குது, ப்ளூ இருக்குது, கிரே இருக்குது, பிளாக் இருக்குது. இங்கே வண்டி இது ஜீப் டைப்பு, இது லெக்ஸஸ் டைப்பு.
ஓ, ஓகே.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூறுவா தரப்போறேன் உங்களுக்கு. இதில் இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவிங் தான். எல்லாமே நம்ம காட்டக்கூடிய எல்லாமே ஃபோர் வீல் டிரைவிங் தான் நம்ம காட்ட போகிறோம்.
ஓ, ஓகே.
ஐயாயிரத்தி எட்நூறுவாய்க்கு. இது அடுத்து ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மார்க்கெட்டில் இந்த வண்டி ஏழாயிரம் கம்மி யாருமே தர மாட்டாங்க. செக் பண்ணி பார்க்கலாம் நீங்கள்.
கண்டிப்பாக.
நம்ம வந்து இந்த வீலை நாலு வீலு நாலு நாலு மோட்ரு வந்துடும். வீலு பெருசு, வீலு பெரிய வீலு, நல்லா தாராளமாக ஒரு அஞ்சு ஆறு வயசு ஃப்ரீயாக ஓட்டலாம்.
ஓகே.
இந்த வண்டி நம்ம ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஆஃபர் ரேட்டில் ஆறாயிரத்தி ஐநூறு.
ஓ, ஓகேங்க.
இதில் பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ, பென்ஸு, இது ஒரு நாலஞ்சு மாடல் இருக்குது. வைக்க இடம் இல்லை.
ம் ம்.
உங்களுக்கு எந்த மாடல் தான் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஹாய்னு பிங் பண்ணீங்கன்னா மாடல்ஸை ஃபுல்லாக அனுப்பிச்சுடுறோம்.
ஓகே.
இந்த பட்ஜெட்டை மட்டும் சொன்னால் போதும்.
ஓகே, பட்ஜெட் மட்டும் சொன்னால் போதும்னு நினைக்கிறேன்.
இந்த ஆறாயிரத்தி ரூபாய்க்கு இப்போ ரெண்டு மாடல் காமிச்சிங்கன்னா இன்னும் இது இல்லாமல் இன்னும் நாலு மாடல் இருக்குது.
ஓ, ஓகே.
இதே இதே டைப் ஜஸ்ட் ஃப்ரண்ட் ஃபேஸ் மட்டும் மாறும். வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நாலு மோட்டர் பெரிய வீல் வச்சு எல்லாம் சேம் சேம் தான்.
ஆனால் சேம் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஒன்று தான்.
ஜஸ்ட் ஃப்ரண்ட் லுக் மட்டும் மாறுது.
ஓகே. ஓகே, ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மூணு மாடல், இது மூணாவது மாடல். இது எல்லாமே இந்த ஆறாயிரத்தி ரூபா சொன்னோம் இல்லையா, இதெல்லாம் பாருங்கள், லைட்ஸ் பாருங்க, ஆறாயிரத்தி ஐநூறுவா தான்.
ஆமாம்மா. இப்போ இது ஆறு ஐநூறுங்களா? ஓகே.
இதெல்லாம் ஒரே வெரைட்டிஸ் வர்றது, ஃபேஸ் மட்டும் தான் மாறும். அதான் அடுத்து ஏழாயிரத்தி ஐநூறு ஒரு வண்டி பென்ஸ் பலூன் மாதிரி பெரிய வண்டி, நல்லா இருக்கும், அருமையான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு.
ஓகே.
அதுலேயே கொஞ்சம் லைட் செட்டப் கூட கொஞ்சம் நல்லா கொடுங்க, சூப்பராக கொடுங்க அப்படின்னா இதாருங்க.
வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. மஹிந்திரா தாருடைய ஸ்மால் ஒன் வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு.
மினி தார்.
சூப்பராக இருக்கும். நாலு வீல நாலு மோட்ரு வச்சு லைட் செட்டப்போட சூப்பராக இருக்கும்.
ஓகே.
எல்லா வண்டியும் ரிமோட் வந்துடும்.
ஓ ஓகேண்ணா.
எல்லாத்துலேயுமே கலர் ஆப்ஷன் நம்ம கொடுத்துருவோம் உங்களுக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டு, ப்ளூ, பிளாக் மூணு கலருமே வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா?
ம்.
ஏழாயிரத்தி ஐநூறு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி எல்லா எதாக எடுத்தாலும் எட்டு ரூபா கான்செப்ட் தான். இது பாருங்க, சூப்பராக இருக்கும். வீல் எட்டு ரூபா.
வீல் லைட்னா ஓ வீலில் லைட் வருங்களா?
நாலு வீலு நாலு மோட்ரு, நாலு வீலு லைட்டு வரும். சூப்பராக இருக்கும் எல்லாமே. இதெல்லாம் இது ஜீப் டைப்பு, இது போபோ, பிஎம்டபிள்யூ, பென்ஸு, இது நாலு அஞ்சாறு டொயோட்டோ எல்லாம் நாலஞ்சு கலர் கலர்ஸ் இருக்கு.
ஓகே
இங்க இது பிஎம்டபிள்யூ, இது போபோ, எல்லாத்துலேயுமே வீல் லைட் எரியும். எல்லாத்துலேயுமே வீல் லைட் எரியக்கூடிய வண்டி. எல்லாமே எட்டு ரூபா ஆஃபர் ரேட்டு. யாராலையும் தர முடியாத ரேட்டு எட்டாயிரம் ரூபாய் தர போகிறேன். எதை எடுத்தாலும் எட்டுங்கிற கான்செப்ட்ல பிஎம்டபிள்யூ, பென்ஸ், டொயோட்டோ, போபோ எல்லாமே இருக்கு. ஸோ இங்கே இருக்க பாருங்க பாருங்க இதில் என்ன பார்த்தீங்கன்னா லேண்ட் ரோவர் இருக்கு, ரென் இருக்கு, இந்த ஜீப் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே.
எதை எடுத்தாலும் எட்டாயிரத்தி ஐநூறுவா கான்செப்ட் அப் டு இது வரைக்கும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ ஓகே
எது வேணால் எடுத்துக்கலாம். கலர்ஸ் வித்தியாசம் எல்லாமே இருக்கு.
ஓகே.
கலர் தான், கலர் மட்டும் தான் வித்தியாசம், மற்ற எல்லாமே சேம் ப்ராடக்ட். எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் ஒரு மாடல் ரேட்டு. அடுத்து பாருங்க, வெறும் பதினொன்றாயிரத்தி ஐநூறு. வெறும் நல்ல ஹெவி பதினொன்று ஐநூறு வண்டி சூப்பராக இருக்கும்.
ஆனால் இது வண்டி நல்லா ஹெவியாக இருக்கும் போல இருக்கு. ஓகே
நாலு வீல் நாலு மோட்ரு, பெரிய வீலு, அகலமான ரெண்டு டபுள் சீட்டு வண்டி, வெறும் பதினொன்றாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா தாராளம் ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம்.
அதாவது ரெண்டு குழந்தைங்க உட்காந்து தாராளமாக ஓட்டலாம். ஆனால் இப்போ இதெல்லாம் வெயிட் எவ்வளோ நேரம் தாங்கும்?
இந்த தாரம் நூறு கிலோ தாங்கக்கூடிய வண்டி, நூறு கிலோ தாங்கும்.
ஓகே
அடுத்து பாருங்க போலீஸ் ஜீப்பு.
ஓகே.
இந்த ஜீப்பை பாருங்க, மஹிந்திரா தாரோடைய பெரிய ஜீப்பு.
லைட்லாம் பாருங்கள், பல்பெல்லாம் இருக்கும்.
இதெல்லாம் நம்ம கடையில் பன்னெண்டு ரூபா விற்று இருந்தோம்.
ஆ
இப்போ ஆஃபர் ரேட்டில் வெறும் பத்தாயிரம் ரூபா. நாலு வீல நாலு மோட்டர் வச்சு பத்தாயிரம் மட்டும் தான் அந்த வண்டி. சூப்பராக இருக்கும் வண்டி. உங்களுக்கு ரிமோட்லேயே ஓட்டிக்கலாம், மேனுவலாக ஓட்டிக்கலாம். சாவி வந்து இந்த வண்டியில் வரும் சாவி.
இது சார்ஜ் எல்லாம் சேம் அதே மாதிரி தான் நிற்குங்களா இல்லை?
எல்லா கான்செப்ட் சேம் தான். அதாவது அதில் சிங்கிள் பேட்டரி, ஒரு சிக்ஸ் வோல்ட் பேட்டரி ஒரு பேட்டரியாக இருக்கும், இல்லை சிக்ஸ் வோல்ட் ரெண்டு பேட்டரியாக கொடுத்துருப்போம்.
ஓகே ஓகே. ம்.
இந்த மாதிரி பெரிய வண்டிக்கு எல்லாத்துக்குமே டுவெல் வோல்ட் பெரிய பேட்டரி ஒரு பேட்டரி கொடுத்துருப்போம். ஸோ பெரிய பேட்டரியாக வரப்போ புல்லிங் பவர் எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ஓ ஓகே.
இப்போ பெரிய பைக்கிறப்ப ஓரளவுக்கு பெரிய பிள்ளைங்க ஓட்டுவாங்க இல்லையா, அவங்க புல்லிங் பவருக்காக பெரிய பேட்டரியாக கொடுத்துருவோம்.
ம். ஆமாம் ஆமாம், அவங்க வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி. ஓகே
அடுத்து பத்து சொல்லியிருந்தேன், அடுத்து ஒரு பதினொன்று. இந்த இதெல்லாம் டூ ஒன் டபுள் எயிட்னு பேர் இந்த வண்டிக்கு.
ஓகே.
நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட். இதுலேயே செகண்ட் குவாலிட்டி இருக்கும். நல்லா பாருங்க. இந்த மாதிரி டோர் வந்து இப்படி ஓட்ட ஓட்டா இருந்தால் தான் ஃபஸ்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கும். டோர் ஃபுல்லாக க்ளோஸில் இருந்துச்சு அப்படின்னா அது செகண்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஓ ஓகே ஓகே.
இதெல்லாம் இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க.
குவாலிட்டி கம்மியாக இருக்கும். ஆ
நம்ம ஆஃபர் ரேட்டில் வெறும் பதினோராயிரம் ரூபா. நாலு வீலு நாலு மோட்ரு, பெரிய ஜி வீல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகேங்கண்ணா.
இதுக்கப்புறம் அங்கிட்டு வர்றது எல்லாமே பெரிய வீலில், பிக் வீலில் வரும் பாருங்க. ஆஃபர் வீல் லைட்டு வராது, இதில் வராது.
இதுலேயுமே வீலில் லைட் வருமாங்கண்ணா? ஓ இதில் வராது. ஓகே.
இது இதுக்குமே அடுத்தடுத்துல வரும் பாருங்க. இந்த பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இப்போ ட்ரெண்டிங், ஆன்லைனில் ட்ரெண்டிங் உள்ள வண்டி.
பாருங்க,
அல்ல வீல் லைட்டோட சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஆன்லைனில் ட்ரெண்டிங் உள்ள வண்டி இந்த வண்டிலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான வண்டி. டபுள் சீட்டர் பக்கெட் சைஸ், பிள்ளைங்க ஃபுல்லாக கவர் ஆகட்டுன்ற மாதிரி கவரில் இருக்கட்டும் அப்படின்னா அது மாதிரி வந்து ஃபுல்லாக ஸ்டெப்னி வீல் கொடுத்துருவோம் பிள்ளைங்களுக்கு.
ம். ஓ இதுக்கு ஸ்டெப்னி வேணுங்களா? ஓகே
அதான் சொருவிக்கிறாங்க, சொருவிக்கிற மாதிரி.
ஓகே.
இதெல்லாம் ஆஃபர் ரேட்டு வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய் தரேன். யாராலையும் கொடுக்க முடியாது ரேட்டு. ரேட்டை செக் பண்ணிட்டு வெளியே எங்கேயும் செக் பண்ணிட்டு கூட வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
அடுத்து பாருங்க, இதற்கு ஒரு பதினாலாயிரம் ரூபாய்க்கு பெரிய ஜீப்பு, பெரிய பக்கெட் சைஸ் பெரிய ஜீப்பு பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு தரப்போறேன்.
அண்ணா இப்போ இதெல்லாம் எத்தனை வயசு குழந்தைங்கண்ணா ஓட்டுறது?
இதெல்லாம் தாராளம் பன்னெண்டு வயசு ஃப்ரீயாக ஓட்டலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது வரையும் பார்த்துருந்தோம், பன்னெண்டாயிரம் வரைக்கும் சொல்லியிருந்தேன்.
ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் ரேட்டு உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாயிரம் ரூபா பதினேழு ரூபா வைக்கிறாங்க மார்க்கெட் ரேட்டில்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஜீப் டைப் சாவி கொடுத்துருப்போம். இதில் லைட்ஸ் எல்லாம் போட்டோம் அப்படின்னா லைட்ஸ் எரியும் உங்களுக்கு. ஹெட் லைட் எரியும், இந்த லைட் எல்லாமே இருக்கும். சாவி டைப் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓ, ஹெட்லைட்டுமே நல்லா இருக்குங்கண்ணா.
சாவி டைப் தான் ஃபுல்லாக ரகடான ஜீப்பு.
ஓகே ஓகே.
தாராளமாக ஒரு பன்னெண்டு வயசு ஃபுல்லாக ஃப்ரீயாக ஓட்டலாம்.
ஓ ஓகே.
இந்த வண்டி நம்ம ஆஃபர் ரேட்டில் வெறும் பதிமூணு ரூபாய் தரப்போகிறேன்.
பதிமூ பதிமூணாயிரரூபா.
பதிமூ பதிமூணாயிரம் ரூபா, வெறும் பதிமூணாயிரம் ஆஃபர் ரேட்டில் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரக்கடாக வேணும், பெருசாக வேணும், பக்கெட் சைஸில் வேணும், ஃபுல்லாக கவர் வேணும் அப்படின்னா பதினாலு ரூபா, ஆயிரம் ரூபா இந்த வண்டியை கடை கூட உங்களுக்கு.
ம் ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது, சூப்பராக இருக்கும்.
ஆனால் லுக்கே சூப்பராக இருக்குங்கண்ணா.
வீல் லைட்லாம் நல்லா இருக்கும் இந்த வண்டியில். இதில் வீல் லைட்லாம் கொடுத்துருப்பாங்க. வண்டி பெருசு நீளமாக இருக்கும். இந்த வண்டி ரேட் ஆஃபர் ரேட்டு வெறும் பதினாலு ரூபாய்க்கு தரப்போகிறேன்.
ம்.
இந்த வண்டிலாம் பாருங்க, ரக்கடான ஜீப், பெருசு ஃபேமஸான ஜீப் இந்த வண்டிலாம் நல்லா சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும் வண்டி.
ஓ, இதெல்லாம் மலையில் ஓட்டுற மாதிரி இருக்குது.
இதெல்லாம் ஆன்லைனில் இருபது ரூபா விற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பதினெட்டு ரூபா விற்றுக்கிருந்தோம்.
ஓகே
இப்போ ஆஃபர் ரேட்டில் வெறும் பதினஞ்சு ஐநூறு, பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நல்லா பெருசு டபுள் சீட்டர் வண்டி, பெரிய வண்டி, ரகடான வண்டி. இந்த வண்டி வந்து வெறும் பதினஞ்சு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரோம் நம்ம.
ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதே நம்மள்ட்ட காஸ்ட்லியான ஜீப்பு இந்த ஜீப்பு தான்.
இதுக்குள்ளே இதான் ரேட் அதிகம்.
இதுதான் ஜீப். அது என்ன ரீசன்னால ரேட் அதிகம் கேட்டிங்கன்னா ரெண்டு பேரும் ஃப்ரீயாக உட்காரலாம். ஒரு எட்டு வயசு ஒம்பது வயசு பிள்ளை ரெண்டு பேரும் ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம்.
ஓகே.
லெஃப்ட் சைடு ஸ்டீரிங் வந்துடும். நாலு வீல் நாலு மோட்ரு, நாலு வீல் லைட் எரியும்.
ம்.
இங்கே பாருங்க, வண்டி சரியான வெயிட்டு. ஏன்னு கேளுங்க, ஒரிஜினல் ஒரிஜினல் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஓ, சஸ்பென்ஸும் வருங்களா?
பைக்குக்கு மாதிரியே ஒரிஜினல் சஸ்பென்ஷன், நாலு வீல்லையுமே சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஓகே
எந்த வண்டியிலுமே இந்த சஸ்பென்ஷன் கிடையாது, சின்னதாக குட்டியாக இருக்கும். இங்கே ஒரு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்க.
ஓகே.
எல்லா வண்டியிலுமே இந்த சஸ்பென்ஸ் பாருங்க, சின்னதாக இருக்கும்.
ஓ, சின்னதாக தான் இருக்கும்.
இந்த ஒரு வண்டியில் மட்டும்தான் ரகடான ஜீப்பு, பெரிய ஜீப்புங்கிறதுனால நூறு கிலோ வெயிட்டு தாங்கும்.
ஓகே
இந்த வண்டி ஆஃபர் ரேட்டில் நம்ம இருபத்தஞ்சு ரூபா விற்றுட்டு இருக்காங்க மார்க்கெட் ரேட்டு. நம்ம இருபது ரூபா விற்றுக்கிறோம்.
ஓகே ஓகே.
இப்போ ஆஃபர் ரேட்டில் வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறு, பதினேழு ஐநூறு மட்டும் தான் ஆஃபர் ரேட்டு.
பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா. ஓகே. இப்போ இந்த வண்டி சொன்னீங்களாண்ணா, இப்போ இதுக்குமே வந்து ரிமோட்டில் வருமாங்கண்ணா?
ஓகே, எல்லாத்துலேயுமே ரிமோட்டில் எல்லாமே கொடுத்துருவோம். எல்லாமே கிட்ஸுக்காக தானே.
ஓகே. ஓ
உங்களுக்கு அதாவது மினிமம் எல்லா வண்டியிலையும் மேனுவலாக ஓட்டிக்கலாம்.
ஓகே.
ரிமோட்டும் கொடுத்துருவோம். ரிமோட்டுங்கிறது யூஸ் பண்ணுறது அவசியம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மெல்லி மேனுவலாக மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இப்போ எல்லா கொடுத்துருக்க எல்லாமே ஆஃப் ரேட்டில் கொடுத்துருக்கோம். ஏன்னா நிறைய மாடல்ஸ், நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே. இப்போ இது ஆஃபர் சொன்னீங்களே, இது எத்தனை நாளைக்கு வரைக்கும் இருக்கும்?
ஒரு ஆஃப் ரேட்டு இது ஆஃபருங்கிறது மக்களுக்கு வந்து லைஃப் டைம் தான். ஸோ மேபி சேஞ்ச் ஆகும்.
ஓகே.
அதாவது எப்போ வேணால் வைக்கலாம். உங்களுக்கு அதே பெஸ்ட் ரேட்லாம் தர்றேன் உங்களுக்கு. இதுக்கு மேலே ரேட்டு குறைஞ்சாலும் இன்னும் ரேட்டு நான் குறைச்சி தருவேன் உங்களுக்கு.
ம்.
அதை பற்றி பிரச்சனை கிடையாது.
ஓ ஓகே.
ஸோ நம்மள்ட்ட வாங்கக்கூடிய அந்த கீ ஃபீச்சர்ஸ் மெயின் ரேட்டு சொல்லியிருப்பேன் பாருங்கள், மார்க்கெட்டில் செக் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக.
கம்மியாக இருந்தால் மட்டும் என்ன வாங்குங்க ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது, யார் என்கிட்ட வாங்கினாலும் வெளியே வாங்க, யார்கிட்ட வாங்கினாலும் நீங்கள் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, சர்வீஸ் இருக்கா?
சர்வீஸு ஆ அதான் மெயினு.
வாரண்டி கேட்டு விட்டுருங்க, அதில் நடக்கக்கூடிய நடக்கும்.
ஆ
சர்வீஸ் இருக்கா, வீட்டுக்கு வந்து பார்த்து கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேளுங்க. சிஓடி விருப்பப்பட்டால் சிஓடி ஆஃபீஸ் சூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா அக்கௌண்ட்டில் போட மாட்டீங்கன்னா பார்சல் அனுப்பிச்சிருவோம்.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ அதே மாதிரி வந்து இப்போ இஎம்ஐ ஆப்ஷன்லாம் நம்மகிட்ட இருக்காங்கண்ணா.
கண்டிப்பாக பண்ணி தரேன். பஜாஜ் நம்ம பஜாஜோட டைப் பண்ணிருக்கோம்.
ஓகே
உங்களுக்கு வந்து இஎம்ஐ கான்செப்ட்டில் மாதம் மாதம் தவணை முறையில் கட்டுற விருப்பப்பட்டால் பஜாஜில் நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம்.
ஓகே
இல்லை உங்கள் கிரெடிட் கார்டு இருந்துச்சுன்னா கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணிங்கன்னா கிரெடிட் கார்டில் நீங்கள் இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. அது பஜாஜ் வந்து இப்போ மோஸ்ட்டாக நிறைய பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் பண்ண முடியும் அப்போல்லாம் இல்லைங்களா?
அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே
நம்மள்ட்ட வந்து எல்லா எல்லா ஒர்க்கும் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
அதாவது நீங்கள் ஜஸ்ட் பஜாஜோடைய கார்டு கார்டு நம்பரோ இல்லை மொபைல் நம்பரோ கொடுத்தீங்கன்னா கூட நான் ஆட்டோமேட்டிக் லிங்க் பண்ணி உங்களுக்கு பஜாஜில் போட்டு தரேன். உங்களுக்கு எங்கே இருந்தாலும் பண்ணித்தரேன்.
அதாவது எங்கே இருந்தாலுமே பஜா பஜாஜில் பண்ணிக்கலாம்.
நீங்கள் யாராவது ஒன்று நம்ம கடைக்கு நேராக வந்தீங்க அப்படின்னா தாராளமாக நாங்கள் ஃபிட் பண்ணியும் கையில் கொடுக்குறோம்.
ஓகே
ஃபிட் பண்ணிட்டோமா காமிச்சு நீங்கள் எடுத்து போகலாம்.
ஓகே.
இல்லை வெளியூராக இருந்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் பணம் போட்டிங்கன்னா பார்சல் அனுப்பிச்சி விட்றேன். இல்லை எனக்கு சிஓடி பண்ணித்தாங்க, எனக்கு வீட்டிலே வந்து மாட்டி கொடுங்கனாலும் அந்த ஆப்ஷன் நம்மள்ட்ட இருக்குது.
ஓ
உங்கள் விருப்பம் போல் நம்ம டெலிவரி ஆப்ஷன் எல்லா ஊருக்கும் டெலிவரி இருக்குது, நம்ம பண்ணித்தரோம்.
ஓகேண்ணா. இப்போ அதுவுமே வந்து தமிழ்நாட்டுக்குள்ள எல்லா பக்கமுமே போவீங்க நீங்கள்.
பிரச்சனை பயப்பட வேணாம்.
ஓகே.
ஈவன் நம்ம பெங்களூர் கேரளா வரைக்கும் நான் அனுப்பிச்சு.
ஓகேங்கண்ணா. அண்ணா, குழந்தைங்களுக்கு காரு பைக் மட்டும் இல்லாமல் டாய்ஸும் நிறையா வச்சுருக்கீங்க நீங்கள். இங்கே என்னென்னலாம் வச்சுருக்கீங்கண்ணா?
ஆமாம். ஸோ இது அதான் நீங்கள் சொன்ன மாதிரி பேட்டரி ஐட்டம். அது இல்லாமல் சின்ன பிள்ளைங்க இந்த உட்கார வாக்கரு, ட்ரை சைக்கிள், இந்த மாதிரி மேஜிக் கார்ஸு, ஸோ இதெல்லாமே நம்ம பண்ணிட்டு remote control cars, different different varieties sofa, இந்த மாதிரி மெலடி எல்லாமே ரிமோட் கண்ட்ரோல் ஐட்டம் இல்லாமல் காரு, பைக்கு இதெல்லாம் ஐட்டம்லாம் இந்த மாதிரி வச்சுருக்கோம்.
ஓகே. ஓகேங்க. ஓ ஓகேங்கண்ணா. ஓ, இந்த மாதிரி சாஃப்ட் டாய்ஸும் இருக்குது.
சாஃப்ட் டாய்ஸ் நம்மள்ட்ட இருக்குது, பெரிய பெரிய சாஃப்ட் டாய்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸோ அதாவது வெளியூரில் மக்களுக்கு வந்து அதை மட்டும் கொரியர் போடுவாங்க, இதையும் சேர்த்து போடுங்கனாலும் நம்ம இதையும் போட்டு விட்ருவோம்.
ம்.
இதெல்லாம் பெஸ்ட் ரேட்டில் இருக்கும்.
ஓ ஓகேங்கண்ணா.
மார்க்கெட்டில் விற்கிற ரேட் சேம் ரேட்டு டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் பெரிய இருக்காது. பட் இதுவும் வேணுன்றப்ப வெளிநாட்டிலேருந்து மக்கள்லாம் ஆர்டர் பண்ணுறாங்க, நம்ம இதையும் கொரியர் அனுப்பிச்சி விட்றோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதை வந்து ட்ரை சைக்கிள், பிள்ளைங்களுக்கு ட்ரை சைக்கிள்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வச்சுருக்கோம்.
ஓ ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி நூறுரூவாலேருந்தே இருக்குது, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் மாடல்ஸ் இருக்குது. சின்ன சின்ன ஐட்டம், டாய்ஸ் ஐட்டம், பிளாக்ஸு இதெல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
ஓகேங்கண்ணா. இப்போ அதே மாதிரி இங்கே என்னென்ன டாய்லாம் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது எப்படிங்கண்ணா?
ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் தான். அதாவது நம்ம ஸ்க்ரீனில் நீங்கள் தெரியிற நம்பருக்கு ரெண்டு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள்.
ஓகே.
ரெண்டுலையுமே எது வேணாலும் ஜஸ்ட் ஹாய்னு மட்டும் போடுங்க.
ஓகே.
உங்களுக்கு என்ன வேணுமோ அதோட ஆட்டோமேட்டிக் மெசேஜ் வரும். உங்களுக்கு என்ன வேணும், எத்தனை வயசு பிள்ளைக்கு என்ன பட்ஜெட்னு சொல்லி ஒரு ஆட்டோமேட்டிக் கிரீட்டிங் மெசேஜ் ஒன்று வரும்.
ம்.
ஸோ அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் அதை எல்லாத்தையும் அனுப்பிச்சிடுவோம்.
ஓகே. ஓகேங்கண்ணா.
எல்லாத்தையும் அனுப்பிச்சிடுவோம்.
ஓ ஓகே சார்.
அதை வித் ஒரு ரேட்டோட உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம். எது வேணும் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபர்தராக ஃபர்தராக டெலிவரி ஆப்ஷன் நீங்கள் நேராக வந்து வரலாம், இல்லை பார்சல் அனுப்புகிறோம் அனுப்புகிறோம், இல்லை சிஓடி வேணாலும் வரோம், எப்படி வேணாலும் உங்களுக்கு விருப்பப்படி நம்ம அதை பண்ணித்தரோம்.
ஓகேங்கண்ணா. ம். ஓகே. அண்ணா எல்லாமே ஓகேங்கண்ணா. இப்போ நேரில் வர மாதிரி தான் ஷாப் எங்கேங்கண்ணா லொக்கேட் இருக்குது?
கண்டிப்பாக. ஓகே ஓகே நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குது.
எக்ஸாக்ட் லொக்கேஷன் மட்டும் சொல்லுங்களேன். ஓகே.
திருச்சியில் வந்து கருமண்டபம் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திண்டுக்கல் போகிற வழியில் ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது கருமண்டபம்.
ஓ ஓகே. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர்.
So share auto bus ஃபெசிலிட்டி உங்களுக்கு ஷேர் ஆட்டோ எல்லாமே போதும், அது ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
ஆ. ஓகே.
சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வந்து திண்டுக்கல் ரோட்டில் ரெண்டு கிலோமீட்டரில் கருமண்டபம் இருக்குது.
ஓகே.
நம்ம கருமண்டபம் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே நம்ம கடை ஏஹெச் கிட்ஸ் கார். ஸோ தாராளமாக நீங்கள் வராத வரலாம்.
ஓ ஓகே. இவங்ககிட்ட என்னென்ன டாய்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னா இவங்களோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் ரெண்டுமே கீழே கொடுத்துருக்கோம். மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் பாய் சொல்லுங்கண்ணா.
Bye, thank you.